வணக்கம், நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி புளியோதரை. இப்போ புளியோதரைக்கு முதல்ல நம்ம புளி காய்ச்சல் செய்ய போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம புளி காய்ச்சல்லேருந்து அதுக்கப்புறம் புளியோதரைக்கு போகலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். புளியோதரை செய்கிறதுக்கு முதல்ல புளி காய்ச்சல் செய்யணும். இதுக்கு முதல்ல ஒரு மசாலா தூள் அரைக்க போகிறேன். ஒரு பேனில் 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, 1/4 டீஸ்பூன் மிளகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் எள், 2 டீஸ்பூன் தனியா, 5 காஞ்ச மிளகா, இதெல்லாம் சேர்த்து நல்லா வறுக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா கலர் நல்லா ப்ரௌனாக இருக்குது, நல்ல வாசனையும் வருது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு துளி பெருங்காயம் போட்டு நல்லா ஆற விட்டுருங்க. ஆறின பிறகு ஒரு மிக்சர் ஜாரில் இதெல்லாம் போட்டு நல்ல பொடியாக அரைச்சி வச்சுக்கோங்க. கொஞ்சம் புளி எடுத்து 2 கப்பு தண்ணியில் போட்டு ஊற வைக்கணும். ஒரு அரை மணி நேரம் ஊறின பிறகு புளி தண்ணியை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஒரு பேனில் 2-3 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்து அதில் 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் கடலைப்பருப்பு, 1 டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, கை நிறைய வேர்க்கடலை, 3 காஞ்ச மிளகா, 1/4 டீஸ்பூன் பெருங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கடுகு பொரிஞ்ச உடனே கரைச்சி வச்ச புளி தண்ணியை அதில் சேர்த்து நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சம் தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க விடுங்க, பச்சை வாடை போகிற வரைக்கும். 10 நிமிஷம் கழித்து அதில் தேவையான அளவு உப்பு, கொஞ்சோண்டு வெல்லம், அரைச்சி வச்ச இந்த மசாலா பொடி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு 10 நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும்.
10 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா பச்சை வாடை போயிருக்கு. ஸ்டவ்வை குறைச்சி இன்னொரு 5 நிமிஷம் கொதிக்க விடுங்க. 5 நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா புளிக்காய்ச்சல் தயாராக இருக்குது. எந்த பச்சை வாடையும் இல்லாமல் நல்லா இருக்குது. அடுத்தது சூடான சாதத்தில் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ புளிக்காய்ச்சல் மிக்ஸ் பண்ணி எடுத்து கொஞ்ச நேரம் வச்சுருங்க. சாப்பிட்றதுக்கு ஒரு அரை மணி நேரம் முன்னாடி பிசைஞ்சு வச்சா நல்லாயிருக்கும். அப்பளம் இல்லைன்னா வத்தல் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே அருமையாக இருக்கும். புளியோதரை எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு இருக்கு இல்லையா? இந்த புளிக்காய்ச்சல் நீங்கள் ஒரு வாரம் இல்லைன்னா 10 நாள் வச்சு சாப்பிட்லாம். இது நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது இந்த வெயில் காலத்துக்கு கெடாமல் ரொம்ப நேரம் நல்லாவே இருக்கும். இது இருக்க இருக்க ருசியும் கூடும். ஸோ இந்த ரெசிபி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி HomeCooking Tamil சேனலுக்கு subscribe பண்ணுங்கள். You can get a copy of our first edition of the Home Cooking book on 21 Frames.